இன்று நாம் அமெரிக்காவின் புகழ்பெற்ற மனிதவியல் அறிஞர், கல்வி சிந்தனையாளர் மார்கரெட் மீட் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். அவர் கூறியிருந்தார், Children must be taught how to think, not what to think. Mead வலியுறுத்தியது, கல்வி என்பது வெறும் புத்தக அறிவை கற்பிப்பது அல்ல, அது மாணவர்களை சிந்திக்க வைக்கும் பண்பாட்டு அனுபவமாக இருக்க வேண்டும். அவர் குறிப்பிட்டார், ஒவ்வொரு சமூகமும் தனது அடுத்த தலைமுறையினருக்கு மதிப்புகள், பழக்கங்கள், சிந்தனைகளை கல்வி வழியாக கற்பிக்கிறது. கல்வி என்பது சமூக தொடர்ச்சியின் பாலம். மார்கரெட் மீட் கல்வியை சமூக மாற்றத்துடன் இணைத்தார். பெண்கள், சிறுபான்மையினர், பின்தங்கியவர்கள் ஆகியோரின் குரல் கல்வி வாயிலாக வெளிப்பட வேண்டும் என்றார். அவர் வலியுறுத்தினார், கல்வியின் நோக்கம் மாணவர்களை எதிர்காலத்துக்கு தயார்படுத்துவதாக இருக்க வேண்டும். அதனால் தான் அவர் புதுமை, சிந்தனை, சுதந்திரம் ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தினார். மீட் சொன்னார், Never doubt that a small group of thoughtful, committed citizens can change the world. Indeed, it's the only thing that ever has. கல்விதான் அந்த சிந்தனையாளர்களை உருவாக்கும் தளம். ஆகையால் மார்கரெட் மீட் நமக்கு நினைவூட்டுவது, கல்வி என்பது பண்பாட்டு, சிந்தனை, சமூக நீதி, மாற்றம் ஆகிய அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் சக்தி.